தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதற்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள தவெக தோழர்களையும் மகளிரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் எனவும் விஜய் வலியுறுத்தியிருக்கிறார். இன்று சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் தவெக தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதற்கு குறித்து அந்த கட்சியின் தலைவர் விஜய் காட்டமாக ட்விட்டர் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமலும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகியும் வரும் நிலையில் அவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அவசியமாகிறது. பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி உலக மகளிர் தினமான இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கழக மகளிர் அணியினர் மற்றும் தோழர்கள் அறவழியில் அறப்போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். தங்களுக்கான உரிமை கிடைக்காத பட்சத்தில் அதை வலியுறுத்தி கேட்டு பெற வேண்டிய நிலையில் தமிழ்நாட்டு பெண்கள் இருப்பதால் தான் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இந்த அறவழி போராட்டமானது நடைபெற்றது. ஆனால் தமிழக மக்கள் தங்களின் தேவைகளுக்காக கூட போராட்டத்தை நடத்தக்கூடாது என்ற அராஜக போக்குடன் தமிழக அரசு கழக மகளிர் மற்றும் தோழர்களை கைது செய்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக வெற்றிக் கழக தோழர்களையும் மகளிரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என தமிழ்நாட்டு அரசை வலியுறுத்துவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னதாக மகளிர் தினத்தை முன்னிட்டு வீடியோ வெளியிட்டு வாழ்த்து தெரிவித்திருந்தார் விஜய். அதில் திமுகவை விமர்சித்து பேசியிருந்த விஜய் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க மறுத்த திமுக அரசை 2026 மாற்றுவோம் என கூறியிருந்தார். மேலும் திமுக அரசு மக்களை ஏமாற்றி விட்டதாகவும் தெரிவித்திருந்தார். விஜய் நேரடியாக எந்த கட்சியினுடைய பெயரையோ தலைவருடைய பெயரையோ சொல்வதில்லை அப்படின்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்ட நிலையில இன்று தொடர்ந்து திமுக அப்படின்னு காட்டமாக விமர்சனம் செய்திருந்தார். தொடர்ந்து தற்போது ஆர்ப்பாட்டம் நடத்திய மகளிரையும் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களையும் கைது செய்திருப்பதால் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு விஜய் கோபமாக இந்த ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது.
எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. 2026இல் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன். நன்றி, வணக்கம்.